அணங்குக்கு அருமருந்தென்று அங்கோர் ஆடும் கள்ளும் பராய் சுணங்கை எறிந்து நும்தோள் குலைக்கப்படும் அன்னைமீர் உணங்கல் கெடக் கழுதை உதடாட்டம் கண்டு என் பயன் வணங்கீர்கள் மாயப்பிரான் தமர் வேதம் வல்லாரையே என்று பாடுகிறார். தாய்மார்களே, இந்த லோகத்திலே இவளைப் போல இன்னொருத்தியை காண்பதரிது என்னும்படி தெய்வீகமாக உள்ள இந்த பராங்குச நாயகிக்கு இதுதான் சரியான பரிகாரம், இவளுடைய நோய்க்கு அருமையான மருந்து என்றெல்லாம் சொல்லி அந்த கட்டுவிச்சியானவள் உங்களை ஏமாற்றி தாழ்ந்த தேவதைகளுக்கு ஆடறுக்கவும் கள் நிவேதனம் செய்யவும் தூண்டிவிட்டு அதிலே நீங்கள் மேன்மேலும் ஊற்றம் கொள்ளும்படி உங்களை ஒரு வகையான கூத்தாடுதலையும் செய்யும்படி பண்ணி இப்படி ஒரு பரிகார முறையை பரிந்துரைத்திருக்கிறாள். இது புரியாமல் நீங்களும் அவள் ஆட்டி வைக்கிறபடியெல்லாம் உங்களுடைய தோள்கள் வலிக்க கஷ்டப்பட்டு ஆடிக்கொண்டு இருக்கிறீர்கள் என்று தோழி கூறிய பின்பும் அந்த வெறியாடுகிற காரியத்தை ஏதோ அதிசயம் நிகழ்வது போல இவர்கள் வேடிக்கை பார்த்தபடியே நிற்க ஒரு லோகோக்தியை, அதாவது பழமொழி சொல்லி தோழி புரிய வைக்க பார்க்கிறாள். உலர்த்தி வைத்த நெல்லானது பாழாய் போகும்படி கழுதை உண்டு தீர்க்கும் போது அதை மேய்கிற அந்த கழுதையின் உதடசையும் அழகை கண்டு கொண்டிருப்பதால் என்ன பயன்? அதுபோல இந்த பேயாட்டத்தை கண்டு ரசிப்பதால் உங்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? சகல வேதங்களுக்கும் பொருள் நானே என்று கீதையிலே அவனே அருளி செய்தபடியும், இதர தெய்வங்களுக்கு தனித்தொரு சக்தி இல்லை என்று உபனிஷத்து ஓதினபடியும், ஸ்ரீமன் நாராயணனே இவற்றுக்கெல்லாம் உயிர்நிலை என்று உணர்ந்த பரமைகாந்திகளை, அதாவது ஸ்ரீ வைஷ்ணவர்களை பணிவதே சரியான உபாயமாகும் என்று கூறுகிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.